ஃபோன் அடிக்குது என்ன? இவ தானே?
அத்தை எங்க இருக்கீங்க?
நான் அமெரிக்காவில் இருக்கேன்.
அமெரிக்கா? அத்தை அத்தை வெளில தானே இருக்கீங்க? அவன் அப்பத்தா அப்பத்தான் கிடந்து அழுகுறான் அத்தை.
பிள்ளைய வச்சுக்கவா? ஏன் எனக்கு வேற வேலை இல்லையா? நிம்மதியாக கூட ஒரு மொங்கு வாட்டி குடிக்க விட மாட்டேங்கிறியா?
கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன், எனக்கு வேற வேலை இருக்குது கிச்சன்ல, காய் நறுக்கணும், சமைக்கணும், மணி 12 ஆயிடுச்சு. சும்மா தான். இல்ல இல்ல வெளில தானே இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அத்தை ப்ளீஸ். அழுகுறான் கிடந்து, அப்பத்தா அப்பத்தான் வேற அழுகுறான் போட்டு, அம்மாட்ட கூட இருக்க மாட்டேங்குது, அப்பத்தா தான் வேணுங்குது.
அவன் கேட்டானாக்கா அப்பதான் வேணும்னு, அப்பதான் வேணும்னு கேட்குறானா? என்னடி ஒரு நாடகம், பிள்ளைய வச்சுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் ஒரு தாக்க பேசுறிய. வைடி என்கிட்ட தான் வாரேன்.
சீக்கிரம் வாங்க. ம் வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. ம்
ஆத்தாடி ஒன்று ஒரு நிம்மதியாக வாக்கி வளர்க்க ஒன்று திங்க முடியலத்தா. திங்கையிலே புள்ளைய வச்சுக்கணும் இல்லையா வச்சுக்கணும் இல்லையா வச்சுக்கணும், புள்ள வச்சுக்கிறதா எனக்கு வேலையா? ஆ மேற்கொண்டு வேற கேட்குறா, நீங்கள் என்ன பேரை வேணும்னு ஏட்டியன்னு கேட்குறா. அது உலகத்தில் கேட்குற இல்லையா? கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்தானே ஒரு புள்ள குட்டியானா இன்னும் தூக்கி கொஞ்சம் குழம்பு திரியலாம் அப்படின்னு நினைக்கிறது இல்லையா? அதுக்காக நான் கேட்டேங்கிறக்கா அவதாரத்துக்கா நீங்களே தூக்கி வச்சுக்கோங்கன்னு. ஐயோ பிள்ளைய தள்ளிவிட்டு எனக்கு என்ன போய் பழம் கடிச்சிட்டு படுத்துட்டு தூங்குவா. அதுக்கு நான் தான் கிடச்சேனா? நல்லா தேவா. இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, அடுத்து ஒரு கால் பண்ணிடுவா. ஆமாம் தெரியாம தான் கேட்குறேன், இதுக்குது ரொம்ப தூரமா? ஏன் வெளியில் வந்து அத்தை அந்த மாதிரி பாப்பா தம்பி அழுகிறேன் வாங்க அந்த புள்ளைய வச்சுக்கோங்கன்னு சொல்லப்படாதா? அடி இவ்வளோ சோம்பேறியாவா இருப்பா, பட்டு சோம்பேறியா? இதுக்குது வந்து கூப்பிட்றதுக்கு வலிச்சு போய் ஃபோன் அடிக்கிறா பாருவே. வாய ஃபோன் வாங்கி கொடுத்துட்டேன்ல, அதனால அரை மணிக்குள்ளே படுத்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க. இருட்டி மாலை வச்சுக்கிறேன். என்ன தில்லாலங்கடி வேலை ஆக்குற? அப்பா என்ன போடு போடு. இது எப்போ வாங்கிட்டு வந்தேன்? இத்தனை அடைஞ்சு கிடக்கு. ஆத்தாடி இதெல்லாம் காஸ்ட்லியான ரேட்டில். ஆத்தி 5000 10,000ல வந்துடும். என்ன காசு இல்லை காசு இல்லைங்கிறேன், இப்போ முப்புட்டு அள்ளியாந்து ஓட்டு வச்சுருக்கேன். இது என்ன தலைகாணி வேற? என்னடா ஒன்றும் சொல்லாமல் முப்புட்டு அள்ளி போட்டு வச்சுருக்கேன். காசு இல்லை காசு இல்லைன்னு நம்மளுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறேன். இப்போ 10,000 12,000க்கு பொம்மையாக வாங்கி அந்த உமிச்சு வச்சுருக்கேன், நமக்கு தெரியலை. வேலே சொல்கிறாங்களும் இல்லை, அவளும் சொல்கிறா இல்லை, இவனும் சொல்கிறான் இல்லை. என்ன அது?
என்னம்மா?
என்னடா இதெல்லாம் எப்படா வாங்குனிய? வெறும் பொம்மையா அடைஞ்சு விட்டுருக்க. அதுவும் 4000 5000 காஸ்ட்லியான பொம்மையா இருக்கும் போருக்கு.
அவன் பையன் பிறந்திருக்கான்ல, அவன் அப்பப்போ அழுதுகிட்டே இருக்கான்.
ஆ
என்னடா என்னடான்னு கேட்டால் பொம்மை பொம்மை அப்படின்னு அழுகுறான். பொம்மை வேணுன்ற மாதிரி கேட்டேன்.
ஓ,
சரி அவனுக்கு வாங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வாங்கிட்டு வந்து போட்டேன் இவ்வளோ பொம்மை.
அவன் கேட்டேன் நிசமத்தேன்னு சொல்றியா?
அவன் கேட்டான்.
அவன் கேட்டானா?
ஆமாம் அவன் கேட்டான்.
அவன் கேட்டேன்.
அவன் கேட்குறாம்மா.
இதை நம்ப சொல்ற என்னைய.
அம்மா அவன் கேட்குறது நமக்கு தெரியுது இல்லைம்மா. ஒரு அப்போ
நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காலன் முட்டிக்கால் உயரம் கூட இல்லை, இன்னும் உட்கார்ந்த இடத்த விட்டு தவக்க கூட இல்லை. அவன் வாயை திறந்து எனக்கு பொம்மை வாங்கி தாப்பான்னு கேட்டானா?
அவன் ஆக்ஷனில் கேட்குறாம்மா பொம்மை அப்படின்னு ஆக்ஷனில்.
ஓ, பெத்தவங்களுக்கு தான் இந்த ஆக்ஷன் பூரா தெரியுது. நானும் தானே தூக்கிட்டு இருந்தேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
சரி தான் வாங்கி.
இது யாருக்கு?
இது ஒய்ஃபுக்கு அவ தலை வைக்கிறாள் தலகாணி. நீங்கள் வச்சிருக்க தலாணி எல்லாமே நீங்கள் பழைய துணியை வந்து கொடுத்து தச்சு தலாணின்னு வச்சுக்கிறீங்க.
ஆ, அட அறிவு கட்டவன, அம்புடு பஞ்சுடா, ஒரிஜினல் பஞ்சு.
ஆ பொய் சொல்லாதீங்கம்மா, நானே பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட பழைய சேலையெல்லாம் கிழிச்சு உள்ள தள்ளி இப்போ தலைக்கிறீ. அது அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவருக்கு வந்து எனக்கு பில்லோ வேணும். அவ சென்னையில் இருந்தவ.
நீனே நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திடுவ அவருக்கு. உன்னை என்னத்தை நான் சொல்ற மாதிரி
சரி சரி அங்கிட்ட அங்கிட்ட வைங்க. வேற நீங்களே கை வச்சிருக்கிறது நல்லா இருக்கு பாருங்க. வச்சுக்கிறேன் அங்கிட்ட எடுத்துருங்க.
நீ கொடுத்ததுனால வச்சேன்டா. இது ஒரு தலானி, இதுக்கு ஒரு இது.
சரி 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 சரி. என்ன உனக்கு?
கூப்பிட அந்த விளக்கணைய கேட்குறேன், வாய் விட்டு கேட்டேன்னு சொல்லியிருக்க.
ஆமாம் உங்கள்கிட்ட கேட்குறான்னு இல்லை, ஆனால் அப்பாவா நான் அதை ஃபீல் பண்ணுறேன்.
நீ கூப்பிடு. நீ
இல்லை
நாங்களும் புள்ள ஊட்டி பெத்தவங்க தாப்பு.
அப்போ தான் கேட்டா நீ தான் பொம்மை கேட்டதா சொல்கிறா. இவன் தான் அம்புட்டு பொம்மையும் கேட்குறேன். டேய் அந்த அஞ்சு பொம்மையை பார்க்குறான் பாருங்க.
ஏப்பா இங்க வாங்க, இங்க வாங்க.
ம்
எங்கோட்டு ராசா நீங்க தான் கேட்டீங்களா?
கேட்டேன். அந்த ஆமா சொல்கிறான் பாருங்க.
சரி சரி சரி, தரு
பொம்மை கேட்டிலப்பா, அப்பாட்ட கேட்டில.
உண்மையை சொல்லு. தரு உன் பேரை சொல்லி என்னைய ஏமாத்துறாங்கடா. உன் பேரை சொல்லி என்னை ஏமாத்துறாங்கடா, வேற ஒண்ணும் இல்லைடா.
டேய்
இப்படித்தான் கேட்டானா பொம்மை?
கேட்குறான் பாருங்க பொம்மை பொம்மை
அவன் பேசுறது வந்து பொம்மை மாதிரி இருக்கு.
கேட்டிலப்பா பொம்மை.
இளந்தீரே, உன்னைய வச்சு அவங்க கம்பி போட்டுக்கிட்டு இருக்காங்கடா, யாருக்கும் தெரியல.
ஆமா இருங்கம்மா, அவன் ஆய் வருதுன்னு சொன்னேன். நான் கொண்டே உள்ளே கொடுத்துட்டு வந்துடுறேன். அவன் இப்போ நம்பர் இல்லை. அவன் பொம்மை கேட்டானே, பொம்மை கேட்டல பண்ணி நான் கொண்டே கொடுத்துட்டு வந்துடுறேன். சரியா? ஆ இல்லை நான் உனக்கு வந்துட்டுறேன். என்னம்மா அவன் தான் கேட்டான். நான் சொல்கிறேன் திருப்பி, அப்பா திட்டாதிய, நான் பொம்மை கேட்டது உண்மை, அதனால நீங்கள் சாத்திக்கிட்டு இருங்கங்கிறேன்.
ஏண்டா தவக்கிறதுக்கு துப்புல பொம்மை வைக்கிற நீ?
வாங்க
என்ன பொம்மை வேணுமா?
புரியுதாப்பா? ஆ
பொம்மை வேணுமா உனக்கு? சரி நான் ரெண்டு வாங்கிட்டு வந்து ரெண்டு என் செல்லம்.
ம் ஆமாம்.
போங்க போங்க, ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரி போம்மா. ம் ஆ சரி ம் சரி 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 சரி.
அடிக்க ஏன் வாங்கி தரேன் தானே சொல்றேன், என்ன துப்புறானே?
ஆ அது கோவப்பட்டேன். நீங்கள் என்னை திட்டினி எல்லாம் கோவப்பட்டேன். அது அப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருக்கேன். ம் பேரன்பா இருக்கேன். ஆ சரி வாங்க.
ரொம்ப பிரியம்.
அப்பா உனக்கு பொம்மை என்னடா? ஆ
அப்ப அறிவு இருக்கா? அது மாதிரி அம்மா மேல நம்ம பிரியமா இருக்கணுமேன்னு.
கேட்டீங்களா? கத்தாரா தம்பி, கேட்டீங்களா? பொம்மை கேட்டாங்கிறத இப்ப நம்புறீங்களா?
ஆ நம்புறேன் நம்புறேன்.
நம்பணும்.
இது பூரா என்ன ரேட்டுகளாக இருக்கும்? 5000 6000 இருக்கும்ல ஒவ்வொரு பொம்மையும்.
இல்லைம்மா, இதெல்லாம் ரேட்டு கம்மி தான்மா.
ஏங்க அண்ணன் பிள்ளைங்களுக்கு பொம்மை கேட்டேனே, இதானே அது?
என்னப்பா அண்ணன் பிள்ளைங்களுக்கு எப்போ கேட்ட? நீ கேட்கலையாடா? இவனுக்கு தானே வாங்கிட்டு வந்தேன்.
ஏண்டா
எதுக்குடா அப்பத்தா மேல எச்சு துப்புற? ஏய்
ஏய், அவன் அப்பத்தான் மேலே வச்சுட்டு போனா நீ பாத்தியா?
ஏங்க வரும்போதே அங்கிட்டு துப்புனாங்க.
சும்மா சும்மா சக்தி.
பாத்தியா புள்ளைய விட்டு ஏவி விடுறாளே.
சரி அதை விடுங்க.
ஏண்டா இது என்ன?
புரியல. 4 மாசம் புள்ள நான் ஏவி விடுறேனா? நான் பேசுறதை கேட்டுட்டு அவன் வந்து அப்பத்தா மேல எச்சு துப்புறானா?
ஏம்மா அவன் விளையாட்டு தான்.
அவன் துப்புறான்னா என்ன அர்த்தம்?
ஏ
அது இந்தாரு முளைச்சு 3 இலை விடுற, அது அப்பத்தான் துப்புன்னு சொன்னா என்ன அர்த்தம்? துப்புறியா நீ?
ஏன்டா அப்பத்தா மேல துப்புற?
அது போகட்டும்.
சரி
ம்
இப்ப அவன் தான் பொம்மை கட்டுறான்னு சொன்னா இப்ப அவன் வந்து சொல்றான் எங்க அண்ணன் பையனுக்குன்னு.
அவன் கேட்டான். ஆமா அத்தை.
நீ உள்ள போ, உள்ள போய் அவனுக்கு டவுசரை மாத்தி விடு. டவுசரை மாத்து போ.
என்ன நடிக்கிறீடா குடும்பமே சேர்ந்து?
சரி விடு விடு.
என்னம்மா?
ஆ
அம்மா இல்லைம்மா, அவங்க அக்கா மகளுக்கு
ஏ அவன் விவரமா தான் இழுகு மூலம் போடுறேன். அங்கே நிற்காதம்மா வாமா போவோம்னு சொல்லி முக்குறான்னா அதுக்கு தான் காரணம். அப்ப உங்க மாமா மக்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அம்புட்டு பொம்மையும்?
இல்லைம்மா, இது நம்ம வாங்கலம்மா.
ஆ இன்னும் என்னென்ன வேண்டாம் நீங்க கூத்து பண்ணுவீங்க?
இது
என்னென்ன கூத்து பண்ணுவீங்க? ஒரு பெத்தவள்கிட்ட மறைக்கிறதுக்கு என்னென்ன கூத்து பண்ணுவீங்க? ஆ இதுல 10,000 ஓவாயம் கொடுத்து குடும்பம் நடத்த சொல்ற?
என்னம்மா நீங்க அம்மா 10,000 ரூபா பத்தாதாம்மா?
இல்ல இல்ல என்னால இது எப்படி 8-10 ரூபாய்க்கு மேலதான் வந்திருக்கும்.
எப்படிம்மா அது 10 ரூபாய்க்கு மேலே வரும்?
வருமுடா. என்ன நான் வாங்காதவளா? உங்களுக்கெல்லாம் சின்ன பிள்ளையில நான் வாங்கி கொடுக்கல?
கிழிச்சி எங்கே கொடுத்திய? எனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் இப்போ நான் சம்பாரிச்சு நான் தான் வாங்கிக்கிறேன், நீங்களும் வாங்கி கொடுத்திய? டேய் சத்தம் போடாம போடா, ரெண்டே அவனை உள்ளே கூட்டு போ. ம்
இருக்குங்க போடாம ஒளிச்சே வச்சிருக்கானா. உன் மகன் சிக்னல் கொடுத்துட்டு நிக்கிறேன் பிறகு முன்னாலே நின்றுக்கிட்டு.
இல்லை இல்லை இல்லை,
அந்த பாரு அவன் என்ன பண்றான்னு பாரு. இது வயசுக்கெல்லாம் இப்பவே அப்படி இருந்துச்சுன்னா வளர வளர என்ன லட்சணத்துல இருக்க போதுன்னு தெரியலைடா.
சரி சத்தம் போடாதீங்க. சரி சரி சத்தம் போடாதீங்க. அடுத்து நிறையா நிறையா பிள்ளை பிறந்துட்டேன். இனிமேல் வந்து செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பிள்ளை பிறக்காத வரைக்கும் நான் ஒரு தனி மனிதன், நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான், நாங்கள் எங்களோட செலவுகளை பார்த்துக்குறோம். இப்போ பாப்பா வந்துட்டாங்க இல்லை, நமக்கு வந்து செலவு கொஞ்சம் கூட இருக்கும் இல்லையா, அதை நம்ம பார்க்கணும். போகிற போக்க பார்த்தா என்னோட ஃபினான்ஷியல் ரீதியாக நான் என்ன ஆக போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியலம்மா. உங்களுக்கு மாதம் மாதம் 10 ரூபா கொடுக்குறேன், அதை 15 ரூபா ஏற்றணும்னு அந்த ஃபீல் தான் பண்ணுறேன். நெக்ஸ்ட் மந்த் 15 ரூபா கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணுறேன். பட் ஆனால் போகிற போக்க பார்த்தா நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு வந்து 5000 தான் கொடுக்குறேன், 5000 தான் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோதுக்கு எக்ஸ்பென்சிவாக போயிட்டுருக்கு, எல்லாமே ரேட்டு கூடிருச்சு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டுருக்கு எனக்கு. ஃபினான்ஷியல் ரீதியாக என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. அதான் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து எனக்கு தெரிஞ்சு 5000 தான் தருவேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு 10,000லேருந்து 5000 குறையுது, 15,000 கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. பட் ஆனால் கையை பிடிக்குது. அதை வந்து
பிடிக்கும் பிடிக்கும், நல்லா பிடிக்கும். போன மாதம் என்ன சொன்னேன்? இந்த மாதம் 5000 சேர்த்தாரம்னு சொன்னேன்.
ஆமாம்,
இப்போ இந்த மாதம் என்ன சொல்கிற? அடுத்த மாதம் 5000-த்தை குறைச்சிருவோங்கிற.
அதான் உங்களுக்கு சேர்த்து தரேன்னு சொன்ன 5000 இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் உங்களுக்கு நான் அடுத்த மாதம் தர போகிறேன்னு நினைக்கிறேன்.
அதை வச்சு நான் என்ன நாக்கா வலிக்கிறது இப்படி? ஆ ஆ ஒருத்தர் ரெண்டு பேரா இருக்கு.
சரி, நான் ட்ரை பண்ணுறேன். ம்,
5000-த்தை வச்சு நான் என்ன பண்ணுறேன்? விலைவாசி பூரா கூடி போச்சுங்கிற உனக்கே நல்லா தெரியுது.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ 10,000-த்துல சமாளிக்க முடியாதுன்னு சொன்னதும் உனக்கு நல்லா தெரியுது. இப்போ இந்த மாதம் சரி, அடுத்த மாதம் நான் 5 ரூபாய் குறைச்சிட்டு 5 ரூபா தான் தருவேன் அப்படின்னு சரி, என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
ஆமாம், நீங்கள் சும்மா நாக்கு தான் வலிக்கணும். நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க.
ஆ ஆ இந்த ஆம்பளைகிட்ட சொன்னால் மண்டையில் ஏறுதா? கொடுக்குற காசுலேருந்து ஒரு 2 ரூபா 1 ரூபா என்கிட்ட கொடுத்து வைங்கங்க, ஒரு அமய சமயத்துக்கு ஆகும் சரி கேட்க மாட்டேங்கிறாரு. 10,000-த்தை சுத்தமாக வச்சு செலவழிச்சுப்புட்டு ஆ
அவரும் அவரும் அதில் வந்து கொள்ளையடிக்கிறார்ல.
அப்புறம் இங்கே கொள்ளையடிக்கிறாரு.
நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க?
அடா அறிவட்டவனே, வீட்டு செலவுக்கு அப்புறம் தாண்டா கொடுக்குற, ஏன் கையா கொடுக்குற?
சரி
அதுலேருந்து ஒரு 1000 2000 கொடுங்க, நான் சேமிச்சு வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சேன்னா கொடுக்க மாட்டோம்னு அந்த 10,000-த்தை மொத்தமாக வச்சு மொழிப்படுறாரு. ஒரு மாதத்துக்கு சரியாக போச்சுன்றாரு.
சரி, ஓகே, நான் சொல்கிறேன், அப்பாட்ட சொல்கிறேன்.
என்ன சொல்கிற? அடுத்த மாதம் 5000 கொடுக்குறேன், அதில் 1000 2000 அம்மாட்ட கொடுங்க, மிச்சம் இருக்கிறத வீட்டு செலவு பண்ணுங்கண்ணா.
ம்
உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் தாண்டி நாரி போகும்.
ம் சரி, அதை விடுங்க விடுங்க. இப்போ மதியம் சாப்பாடுக்கு என்ன போய் மட்டன் எடுத்துகிட்டு வரீங்களா?
இந்த வாரு கண்ட நேரம்லாம் மட்டன் எடுக்க சொல்ல வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ கொடுக்குற 10,000 ஓவாயில நீ கேட்குற நேரம் பூரா நான் மட்டன் எடுக்கணும் நொட்டன் எடுக்கணும். நேரம் நொப்பா இருந்தாருனாக்கா ஏற்றிருப்பார் விட்டு.
உள்ளே தான் படுத்து இருக்கிறார் மொபைல் நோண்டிக்கிட்டு.
ஆ அவர் கேட்காதுல்ல, அதனால கிடக்குறாரு அவரு.
சரி,
ஆ என்ன சரி, என்ன ஐடியாவில் 10,000 கொடுத்து போட்டு ஓயாம மட்டன் எடுங்கம்மா, அப்புறம் ரத்தம் எடுங்கம்மா, அப்புறம் கூட்டம் எடுங்கம்மா.
இல்லை தெரியாமல் கேட்டேன். இரு கை கூப்பி உங்களை வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் அதை ஒன்று நடக்கும் பார்க்குறேன்.
உன் பொண்டாட்டிட்டையும் சொல்லி வை.
பாவம் சொல்கிறேன்.
இனிமே என்ன பண்ணுறோம்னா, யாராவது விருந்து வேத்து வந்தாத்தேன் கறி மீன், இல்லைன்னா 3 நேரமும் சோத்தை வடிச்சு தண்ணியை ஊற்றி போட்டு அரை லிட்டர் பால் வேணாலும் வாங்கி தரேன், அதை உரம் ஊற்றி வச்சு.
ஆ, யாராவது யாராவது வந்தால் தான் அது மட்டன் எடுப்பேங்கிறேன்.
ஆமாம், அப்போ ஐயாயிரம் ஓவா கொடுக்குறோம், அதான் செய்ய முடியும்.
சக்தி, நாளைக்கு சென்னையிலேருந்து அத்தை எல்லாரையும் வர சொல்லுமா.
மட்டன் எடுக்கிறதுக்கா? அப்போ ஒரு 25,000 கொடு. உன் மாமியாருக்கு மட்டன் என்ன எல்லாமே எடுத்துருவான். காடை கவுதாளி பூனை மொசக்குட்டி எல்லாமே எடுத்து குழம்பு வச்சுருவான். அதை விட்டுவிட்டு என்னமோ மாமியா வர சொல்லு பொம்மலா சொல்லிட்டு போறியா? ஆ இருக்கிறவன் இழுச்சாச்சிருக்கியா இருந்தால் சிறைக்கிறவன் நறுக்குன்னு சிறைச்சிட்டு போவானா?